தன் மகன் ராம்சரணுக்கு மீண்டும் பெண் குழந்தை பிறந்து விடுமோ என்று பயம் உள்ளதாக நடிகர் chiranjeevi தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆண் பெண் சமம் என திரைப்படத்தில் வசனம் பேசும் பத்ம விபூஷன் பெற்ற நடிகர் பாலின வேறுபாட்டினை முன்னெடுக்கும் விதமாக பேசியிருப்பதற்கு இணையவாசிகள் கொந்தளித்து வருகின்றனர்.
தெலுங்கு சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராகவும் மூத்த அரசியல்வாதியாகவும் வலம் வருபவர் chiranjeevi. Megastar என ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்படும் chiranjeeviக்கு இணையாக நடனமாடவும் நடிப்பை வெளிப்படுத்தவும் ஒருவர் இல்லை என்று கூறும் அளவிற்கு தன் திறமையை வெளிப்படுத்தக்கூடியவர். இவரின் அசாதாரண நடிப்பு மற்றும் திறமையை கண்டு பத்மபூஷன், பத்ம விபூஷன் உள்ளிட்ட பல விருதுகளை வழங்கி மத்திய அரசு கௌரவித்துள்ளது. chiranjeeviயின் தம்பியான பவன் கல்யாண் ஆந்திர மாநில துணை முதலமைச்சராகவும் தெலுங்கு சினிமாவின் உச்ச நட்சத்திரமாகவும் வலம் வருகிறார். chiranjeevi ஆதரவு தெரிவித்ததால் மட்டுமே ஆந்திர மாநிலத்தில் தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி அமைந்ததாக இவரின் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். தந்தைக்கு நிகராக திறமையை வெளிப்படுத்தக்கூடிய இவரின் மகன் ramcharanும் தெலுங்கு சினிமாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி தன் குடும்பம் முழுவதும் சினிமா மற்றும் அரசியல் பின்னணி கொண்ட chiranjeevi பாலின வேறுபாட்டினை முன்னெடுக்கும் விதமாக பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. நடிகர் பிரம்மானந்தம் நடித்துள்ள பிரம்மா ஆனந்தம் படத்தின் முன்னோட்ட நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நடிகர் chiranjeevi கலந்து கொண்டார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய chiranjeevi, நான் வீட்டில் இருக்கும்போது பேத்திகளுடன் இருப்பது போல உணர மாட்டேன், அதற்கு மாறாக பெண்கள் விடுதியில் இருக்கும் காப்பாளரை போல் உணர்வேன் என கூறியுள்ளார். தன்னை சுற்றி பெண்கள் மட்டுமே இருப்பதால் இதுபோல தான் உணர்வதாக பெண் குழந்தைகளை குறைத்து மதிப்பிடுவது போல் நடிகர் chiranjeevi பேசியுள்ளார். இவ்வாறு தான் உணர்வதால் மகன் ramcharanிடம் இந்த முறையாவது ஒரு ஆண் குழந்தையை பெற்றுத்தரும்படி கேட்டுள்ளதாகவும் அப்போதுதான் நமது பரம்பரை தொடரும் என அறிவுறுத்தியதாகவும் தெரிவித்தார். ஆனால் தான் கூறுவதை கேட்காத ramcharan தன் மகள்தான் உலகமே என்ற நினைப்பில் இருப்பதாகவும் அதனால் மீண்டும் பெண் குழந்தையை பெற்றெடுப்பாரோ என பயமாக இருப்பதாகவும் chiranjeevi கூறியுள்ளார். ramcharanுக்கு ஒரு பெண் குழந்தையும் அவரின் இரு மகள்களின் 3 மகள்கள் என 4 பேர குழந்தைகள் இருப்பதால் இதுபோல் chiranjeevi கூறியதாக சிலர் கூறினாலும் வீட்டில் பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமி வந்ததாக கருதும் இந்த காலத்தில் பரம்பரையை தொடர பேரக்குழந்தை வேண்டுமென chiranjeevi தெரிவித்திருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதற்கு சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நெட்டிசன்கள் chiranjeeviயின் பெண்கள் மீதான வெறுப்பு முகம் வெளிப்பட்டுள்ளதாக கொந்தளித்து வருகின்றனர். இந்திய அரசியலே தற்போது பெண்களை மையமாக வைத்தே நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் தற்போது chiranjeevi தெரிவித்த கருத்து பலரையும் கொதிப்படைய செய்துள்ளது.